Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மதுரை விளக்குத்தூண் கிட்ட அடையார் ஆனந்தபவன் ஹோட்டல் இருக்கும். அந்த அடையார் ஆனந்தபவனுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சந்து போகும். அந்த சந்து பேர் வந்து கொத்தவால் சாவடிம்பாங்க. அதில் ஒரு நாலஞ்சு கடை தாண்டி ராஜ்தீப் ஃபேஷன் ஒரு ஹோல்சேல் கடை இருக்கும். அங்கே தான் இன்றைக்கி விசிட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
வணக்கம். மதுரையில் இருக்கே விளக்குத்தூண் சர்க்கிளில் நீங்கள் அப்படியே வந்தாங்கன்னா வந்து அடையார் ஆனந்தபவன் ஹோட்டல் இருக்கு. அதுக்கு அப்போசிட் சந்து வந்து கொத்தவாள சாவடி வந்தான்னா ராஜ்தீப் ஃபேஷன் தான் பேர் போட்டிருக்கு. ரெண்டாவது கடை அந்த சந்துக்குள்ளே வந்தான்னா ரெண்டாவது கடை ராஜ்தீப் ஃபேஷன். அங்கே வந்தால் எல்லா ஐட்டம் கிடைக்கும். நீங்கள் லேடிஸ் ஐட்டம் சாரீஸோ நைட்டியோ லெகின்னு பட்டியாலா அப்புறம் டாப்பு அப்புறம் ப்ளவுஸ் பீஸு எல்லா ஐட்டம் கிடைக்கும். நீங்கள் என்னென்ன ஐட்டம் ப்ளவு நைட்டி பாவாடை எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னென்ன வேணும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியே இப்போது வீடியோவில் பாருங்கள், எல்லா கலெக்ஷனும் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த ரேட்டுக்கு வந்து மதுரையில் பார்த்தா நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது. சூரத் போனால் கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது, அவ்வளோ கேரண்டி உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நீங்கள் அப்படியே கலெக்ஷனு இதை பாருங்கள். சென்னை எக்ஸ்பிரஸ்ஸு நூற்றி முப்பது ரூபா. அந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வேணும் நீங்கள் எடுக்கலாம். ஒரு சேலை இருந்தால் ஆயிரம் சேலை வேணும் நீங்கள் எடுக்கலாம். அப்படியே நீங்கள் வந்து நூற்றி முப்பது ரூபா சாரீஸு. இதை பாருங்கள், சென்னை எக்ஸ்பிரஸ் வித் ப்ளவுஸு. நீங்கள் ப்ளவுஸ் பாருங்கள், நீங்கள் அப்படி எந்த ரேட்டுக்கு அப்படி கொடுக்க முடியும். நீங்கள் ஓன் மில் வச்சிருக்கேன் நான் சூரத்தில். இதை பாருங்கள், ப்ளவுஸு சாரீஸு பாருங்கள், அப்படியே வித் ப்ளவுஸோட நூற்றி முப்பது ரூபா.
வித் ப்ளவுஸோட நூற்றி முப்பது
யாருமே சூரத் நீங்கள் சூரத் போனால் கூட நூற்றி முப்பது ரூபா வாங்க முடியாது இந்த துணி, கேரண்டி. இந்த பாருங்க, நூற்றி முப்பது ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளோ வேணும் சார் எடுக்கலாம். பாருங்கள், நீங்கள் அப்படியே நீங்கள் பாருங்கள், அப்படியே நீங்கள் நிறையா நீங்கள் எவ்வளோ வேணும் எடுக்கலாம். நீங்கள் ஆயிரம் சேலை வேணும் நீங்கள் ரெடியாக கிடைக்கும். ஆயிரம் சாரி ரெடி. அடுத்து பார்க்குறது வந்து மேஜிக் கிரேப்பு. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா வித் ப்ளவுஸு. அதுலேயே பாருங்கள், நீங்கள் வித் ப்ளவுஸ் அப்படியே வித் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். இந்த பாருங்கள், ப்ளவுஸு வித் ப்ளவுஸ் அவ்வளோ வேணும் டிசைன். நீங்கள் இப்போ வேணும் நீங்கள் ஃபோன் பண்ணால் அப்புறம் ஆன்லைனில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே வாங்கினா நீங்கள் மினிமம் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு சரி கிடைக்கணும் ஆன்லைனில். என்ன ஐட்டம் வந்து எல்லா ஐட்டம் வந்து கலந்து எடுக்கலாம். நீங்கள் அஞ்சு சேலை, பத்து சேலை, ஒரு சேலை, நூறு சேலை அவ்வளோ வேணும் எடுக்கலாம். பாருங்கள், இதில் கலெக்ஷன் போய் பாருங்கள், எப்படி டிசைன் கிடைக்கும் பாருங்கள். அப்படியே நீங்கள் பிடிச்ச டிசைன் பிடிச்ச கலர் எடுக்கலாம். அப்படியே மினிமம் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கணும். பாருங்கள், இப்போது மார்பிள் சாரீஸு நிறையா டிசைன்ஸ் வந்திருக்கு. மார்பிள் ஐம்பது ச டிசைன் வந்திருக்கு வித் ப்ளவுஸு. மதுரையில் நீங்கள் எங்கே போனாலும் அந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது, அவ்வளோ கேரண்டி. நூற்றி எண்பது ரூபா வெறும் வித் ப்ளவுஸ். பாருங்கள், இன்றைக்கி டிசைன்ஸு அப்படி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்கு
வித் ப்ளவுஸோட.
வித் ப்ளவுஸு. இதை பாருங்கள், ப்ளவுஸு ப்ளவுஸு இருக்கு, முந்தி இருக்கு. அதை பாருங்கள், டிசைன் அப்படியே டிசைன் பாருங்கள். நீங்கள் வரிசையாக டிசைன் இருக்கு. இப்போ கூட்டம் இருக்கனால தான் நீங்கள் வந்து அப்படியே காமிக்கிற நின்றுட்டு, இல்லைன்னா அப்போ நீங்கள் வந்து ஃபேன்சி காமிச்சிருக்கோம். அப்படி பாருங்க, நீங்கள் வரிசையாக டிசைன் கிடைக்கும். அப்படியே பாருங்கள், இன்னும் கலெக்ஷன் வேணுமா நிறையா கலெக்ஷன் இருக்கு.
இப்போ நம்ம பார்க்குறத வந்து காப்பர் சில்க் பட்டு சேலை மாதிரி பாருங்கள். நீங்கள் எங்கேயுமே இந்தியாவில் சுற்றினா இந்த ரேட்டுக்கு கிடைக்காத பாருங்கள். அப்படியே நீங்கள் முந்நூறுரூவா வெறும் முந்நூறுரூவா. நீங்கள் இந்த சேலை பார்த்தான்னா நீங்கள் பஜாரில் பார்த்தா வந்து நானூற்றம்பது ரூபா ரேட்டு. அதை பாருங்கள். நீங்கள் வரிசையாக நீங்கள் கட்டு கட்டு வேணும், கட்டு கட்டு தர்றேன். இல்லை நீங்கள் அவ்வளோ வேணும் நீங்கள் எடுக்கலாம் பாருங்கள். அப்படியே கட்டு நீங்கள் நிறைய முந்நூறுரூவா வரும் பாருங்கள்.
முந்நூறு ரூபாய் தானே?
வரிசையாக நீங்கள் எவ்வளோ வேணும் கட்டு வாங்கலாம் நீங்கள் பாருங்கள். அப்படியே நீங்கள் டிசைன்ஸு முந்தி இருக்க, கொஞ்சம் இருக்க, எல்லாமே இருக்க பாருங்கள். மதுரையிலே நீங்கள் வாங்க முடியாது இந்த ரேட்டுக்கு, அவ்வளோ கேரண்டி போதுமா. இப்போ பார்க்குறது வந்து ஜியோ பாருங்கள். இது வந்து ஜியோ நிறையா டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் ஜியோவில் பார்த்தா வந்து அக்கசக்கம் டிசைன் இருக்கு என்கிட்ட. ஐம்பது டிசைன் எப்போவுமே ரெடி கிடைக்கும். இரநூத்தி அறுபது ரூபா,
இரநூத்தி அறுபது.
இரநூத்தி அறுபது ரூபா. ரொம்ப சாப்பிட்ட துணி இருக்குது. நீங்கள் கட்டினா வந்து யாருக்கு வந்து தெரியாது இந்த சேலை இருக்குன்னு தெரியாது பாருங்க. அப்படியே வெயிட்லெஸ் அப்படியே ஜியோ பாருங்க.
வெயிட்லெஸ்ஸாக
கம்பெனி பேரில் விற்கும் ஐட்டம். அவ்வளோ வேணும் டிசைன் நீங்கள் காமிக்கிற பாருங்க. வித் ப்ளவுஸு இது பாருங்க. அப்படியே பண்டல் இருக்க பாருங்க நீங்கள்.
ஓ, பாக்ஸ் ஐட்டம்.
ஆமாம், பாக்ஸ் ஐட்டம் எல்லாம் பாக்ஸ் ஐட்டம். இதை பாருங்க. அப்படியே இரநூத்தி அறுபது ரூபா. அப்படியே நீங்கள் வந்து பாக்ஸ் பாருங்கள். வரிசையாக பாக்ஸ் இருக்கு என்கிட்ட. அவ்வளோ வேணும் பாக்ஸ் எடுக்கலாம். நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் கலந்து எடுக்கலாம். அப்படியே ஒரு ஐயாயிரம் சரைக்கு வந்து எல்லா ஐட்டம் சேர்ந்து கல கலந்து கலந்து எடுக்கலாம். அப்படியே வந்து டாப்பு, லகின்னு, பட்டியாலா, சுடிதாரு, மீடி, ஃப்ரோக்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த வேணும் எடுக்கலாம். நீங்கள் சாரீஸில் ஆல் வெரைட்டிஸ் இருக்குது, சால் இருக்குது, எல்லாமே நீங்கள் எடுக்கலாம். நைட்டி இருக்குது, பாவாடை இருக்குது, எல்லாமே இருக்குங்க. அடுத்து பார்க்குற வந்து நம்ம கிரேப் சில்க்கு. இதை பாருங்க, கிரேப் சில்க்கு அது வந்து இரநூறுவா வரும். பஜார் போனால் முந்நூற்றம்பது ரூபா இதுக்கு ரேட்டு. மதுரை நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாத அவ்வளோ கேரண்டி நீங்களுக்கு இரநூறுவாய்க்கு அவ்வளோ கேரண்டி. ஆ டர்க்கி சில்க்கு வெறும் சாதா கிரேப் கிடையாது. டர்க்கி சில்க் நீங்கள் பேர் சொன்னால் மட்டும் போதும் பாருங்கள். ஐட்டமு அவ்வளோ வேணும் நீங்கள் எடுக்கலாம். வரிசையாக நீங்கள் டிசைன் வேணுமா, டிசைன் நிறைய டிசைன் கலந்து வந்து எடுக்கலாம் பாருங்கள். அப்படியே கட்டு கட்டு பாருங்கள். அப்படியே டிசைன்ஸு அவ்வளோ டிசைன் இருக்குது என்கிட்ட. இன்றைக்கி ஐம்பது டிசைன் இப்போ சாம்பிள் காமிக்கிறேன் மட்டும் ஒரு கட்டு காமிக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்குற வந்து கீழே பார்ட்ரு. இது பாருங்க, அப்படியே கீழே பார்ட்ரு. அது பார்த்தோன்னா வந்து நூற்றி தொண்ணூறுரூவா வரும் சாரீஸு வித் ப்ளவுஸு. பட்டு சேலை மாதிரி தெரியும்.
நூற்றி தொண்ணூறு.
Cotton, pure cotton item. இதை பாருங்க, பியூர் காட்டனில் வந்து டிசைன்ஸ் எவ்வளோ வேணும், இருபத்தஞ்சி டிசைன் கிடைக்கும். நீங்கள் கலர் வேணும் நூறு கலர் இருக்கும் பாருங்க. அப்படி வரிசையாக கட்டு கட்டு வந்து வரிசையாக நீங்கள் வந்து கட்டு பார்க்கலாம். அப்படியே டிசைன் பாருங்கள். அப்படியே நீங்கள் என்னென்ன டிசைன் வேணும் நீங்கள் எடுக்கலாம். அப்படியே நூற்றி தொண்ணூறுரூவா வரும். இதை பாருங்க.
டிசைன்ஸ் மாறுது.
ஆ டிசைன்ஸ் மாறும் பாருங்கள். வரிசையாக டிசைன் இருக்கும். நீங்கள் ஐம்பது டிசைன் வாங்கலாம். நீங்கள் அந்த இன்றைக்கி வந்தால் அன்றைக்கி ஐம்பது டிசைன் வாங்கலாம். இது பொங்கல் நியூ இயருக்கே ஸ்பெஷல் டிசைன்ஸ் அப்படியே ஐட்டம். நீங்கள் பொங்கல் நியூ இயருக்கே அப்படியே ஸ்பெஷல் ஐட்டம். நீங்கள் இந்த ரேட்டுக்கு எங்கேயும் மதுரையிலே வாங்க முடியாது, அவ்வளோ கேரண்டி கொடுக்காது. நூற்றி தொண்ணூறுரூவா வரும் வித் ப்ளவுஸு. இப்போ பார்க்குறத வந்து இந்த ஐட்டம் வந்து பாக்ஸ் ஐட்டமு. அது வழி எடுத்து காமிக்கிற காரணம் என்ன, அப்போ நீங்கள் டிசைன் செஞ்சு நல்லா டிசைன் தெரியும். அதை கண்டு இந்த டிசைன் காமிக்கிற பாருங்க. நீங்கள் முந்நூறுரூவா வரும். ஆஸ்தா ஜரி, ஆஸ்தா ஜரி முந்நூறுரூவா. இதில் நூறு வெரைட்டிஸ் கிடைக்கும். நூறு வெரைட்டிஸ் இருக்கு என்கிட்ட. காமிக்கிற வந்து நீங்கள் வந்து ஆ ஃபுல்லாக ஜரி வரும் பாருங்கள்.
ஃபுல்லாக ஃபுல்லாக ஜரி.
நீங்கள் ஃபுல்லாக ஜரி இருக்கே, கொஞ்சம் இருக்கே, அதுலேயே கொஞ்சம் இருக்கே பாருங்கள். அப்படியே நீங்கள் வந்து வழி எடுத்து காமிக்கிற அப்படியே கொஞ்சம் இருக்கு பாருங்க. இதை பாருங்க, அப்படியே கொஞ்சம் இதை பாருங்க.
சேம் கலர் கொஞ்சம் கிடைக்கும். அப்படியே முந்நூறுரூவா நீங்கள் சாரிக்கு யாருமே கொடுக்க முடியாது. அவ்வளோ கேரண்டி நீங்களுக்கு. மதுரையில் யார் வந்தாலும் சரி இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. நீங்கள் சூரத் போனால் அந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. பாருங்கள், கோயில் போகிறதுக்கு இப்போ எல்லாமே கோயில் போகிற ஆள். அதுக்காண்டி ஸ்பெஷல் வந்து ஓம் சக்தி வச்சுருக்கோம் பாருங்கள். இரநூத்தி எண்பது பாருங்கள், இரநூத்தி எண்பது பாருங்கள்.
இரநூத்தி எண்பது.
நீங்கள் ஓம் சக்தி ஃபுல்லாக ஜரி வரும் அப்படியே பார்டரு.
Pure cotton.
இதை பாருங்கள், பியூர் காட்டன், சுங்குடி காட்டன். நீங்கள் சொன்னால் மட்டும் போதும். நீங்கள் இரநூத்தி எண்பது ரூபா யார் மதுரையில் வந்து கொடுக்க முடியாது. கேரண்டி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு.
கோல்டு ஜரியும்
ஆமாம், ஜரியை இருக்க கீழே பாருங்க, அப்படியே ஜரி இருக்க ரெண்டு மஞ்சளில் இருக்க சோப்பு இருக்குது, கலர் கிடையாது. ஓன்லி ஃபார் இதில் சோப்பு மஞ்சள் தான். பாருங்கள், நீங்கள் வரிசையாக டிசைன் எந்த டிசைன் வேணும் எடுக்கலாம். கிரீன் வேணுமா கிரீன் பார்டர் கூட இருக்க பாருங்கள். கிரீன் பார்டர், சோப் பார்டர், பச்சை பார்டர் எல்லாமே இருக்கும்.
இதுக்கு ப்ளவுஸ் இருக்கும்.
வித்தவுட் ப்ளவுஸு. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் ப்ளவுஸ் போட முடியாதுல்ல.
வித்தவுட்
நூற்றி இரநூத்தி எண்பது ரூபா வரும். இப்போ பார்க்குறது வந்து ஜப்பான் பியூட்டி. இந்த பாருங்க, ஜப்பான் பியூட்டி ரோல் ஐட்டம். யார் முதல்ல எங்கே வந்தாலும் சரி நீங்கள் வந்து நிறையா வாங்கிட்டு போகிற ஆள் சாப்பிட்டு இருக்கும். அப்படியே துணி பார்த்தா நீங்கள் வந்து கட்டினா தெரியாது. இந்த சேலை கட்டினானே தெரியாது. நீங்கள் வெளியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். டிசைன்ஸ் மொதல் டிசைன்ஸ் பாருங்கள். இதில் இப்போ வந்தால் நீங்கள் வந்து இருபத்தஞ்சி டிசைன் என்கிட்ட கிடைக்கும். எப்போவுமே எப்போவுமே இருபத்தஞ்சி டிசைன் பாருங்கள். எல்லாமே ஃபேன்சி. அப்படியே நீங்கள் ஜப்பான் பியூட்டி கம்பெனி பேர் சொன்னால் மட்டும் போதும் இரநூத்தி அறுபது ரூபா. அப்படியே நீங்கள் பாருங்கள், சேலை வெளியே எடுத்து காமிக்கிற அப்படியே பாருங்கள். நீங்கள் அவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்க பாருங்கள். அப்படியே இரநூத்தி அறுபது ரூபா பாருங்கள்.
இரநூத்தி அறுபது. ஆமாம், பேப்பர் மாதிரி இருக்கு.
பேப்பர் மாதிரி வரும். நீங்கள் வந்து பார்த்தா வந்து சாஃப்டாக இருக்கும் அப்படி துணி. அதில் பாருங்கள் நீங்கள் டிசைனு எப்படி டிசைன் வரும், எல்லாம் ஃபேன்சி டிசைன் பாருங்கள். அப்படியே நீங்கள் ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிற பாருங்கள், ஃபேன்சி டிசைன் அப்படியே. அதில் எல்லாமே வந்து இது நாலு நாலு பீஸ் தான் எடுக்கணும். இதில் சிங்கிள் பீஸ் கிடைக்காது நீங்களுக்கு. ஒரு டிசைனுக்கு வந்து நாலு பீஸ் கிடைக்கும். இதை பாருங்கள் அப்படியே இந்த கலர் பாருங்கள், அப்படியே நாலு கலர் அப்படியே எடுக்கணும்.
Black with green.
ஆமாம் ஆமாம், இந்த பாருங்க அப்படியே நீங்கள் வந்து நாலு பீஸ் தான் எடுக்கணும். அதில் இந்த பாருங்க
இதோட ப்ரைஸ்?
இரநூத்தி அறுபது ரூபா. இப்போ பாருங்க நீங்கள் இது ஒரு புது ஐட்டம் பாருங்கள் அப்படியே. அது வந்து புதுசு, நீங்கள் ப்ராசோ மாதிரி வந்து புதுசு ஐட்டம். ஐட்டம் வந்து சில்க் ஐட்டம். இதில் வந்து சில்க்கு பார்த்தான வந்து முந்நூற்றி முப்பது ரூபா வரும். வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா பாருங்கள். டிசைன் நிறைய டிசைன்ஸ் தர அப்படி ப்ரோசா மாதிரி.
இது வந்து இந்த கேட்லாக்ல இருக்க மாதிரி.
ஆமாம், கேட்டலாக் இருக்கிற டிசைன் அதே மாதிரி தான் டிசைன் வரும். இப்போ வந்து சாம்பிள் மட்டும் தான் நீங்கள் காமிக்கிறோம். நான் அது ரெண்டு சேலை மூணு சேலை சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். நீங்கள் மதுரையில் வந்தாங்கன்னா என் கடைக்கு விசிட் பண்ணுங்கள் ஒரு வாட்டி. Rajdeep Fashion ஒரு வாட்டி விசிட் பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் எந்த ஐட்டம் வேணும்னா எல்லா ஐட்டம் கிடைக்கும். லேடிஸ் ஐட்டம் மட்டும் ஃபுல்லாக வெரைட்டிஸ் இருக்குது என்கிட்ட. நீங்கள் ஒரு வாட்டி பார்த்தா நீங்கள் வீடியோ பாருங்கள். கடைசி வரை வீடியோ பார்த்தா நீங்கள் தெரிஞ்சு போயிடும். அப்படி என்னென்ன ஐட்டம் இருக்குது எல்லாம் தெரிஞ்சு போயிடும். நீங்கள் கா காப்பர் பார்த்தீங்க, காப்பரில் வந்து முந்நூறுரூவா காமிச்சிருக்கேன் நான். முந்நூறுரூவாவில் இருக்கிறது நீங்கள் பட்ஜெட்டில் வந்து வேலை கம்மி. இப்போ நீங்கள் ஃபேன்சி வேணும், ரொம்ப ஓவர் ஃபேன்சி வேணும்னு பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் கொடுத்துருக்கேன், ஸ்டோன் கொடுத்துருக்கேன். உடம்பு ஃபுல்லாக ஸ்டோன் பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக ஸ்டோன் இருக்க பாருங்கள். நானூற்றம்பது ரூபா வரும் வெறும் நானூற்றம்பது ரூபா பாருங்கள். ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம் கிடைக்கும். அப்படியே டிசைன் கலர் எவ்வளோ வேணும் நீங்கள் கிடைக்கும். அதெல்லாம் சாம்பிள் ஒரு ஒரு பீஸ் நீங்கள் சாம்பிள் காமிச்சிருக்கோம் பாருங்கள் வரிசையாக. நீங்கள் இதை வந்து முந்தி, அதை வந்து உடம்பு வித் ப்ளவுஸு நானூற்றம்பது ரூபா வரும் நீங்களுக்கு பாருங்கள்.
இப்போ பார்க்குறத வந்து மாஸ் கிரேப்பு பாருங்கள். கல் குஞ்சம் ரெண்டுமே இருக்குது இதில். இதில் வந்து கல் குஞ்சம் பாருங்கள். நீங்கள் யார்கிட்ட மதுரையில் வாங்க முடியாது. முந்நூற்றி இருபது ரூபா வரும்.
ஷைனிங்.
ஆமாம், சைனிங் இருக்கே. மாஸ் கிரேப் பாருங்கள். சைனிங் இருக்கே, கல் இருக்கே, குஞ்சம் இருக்கே பாருங்கள். அப்படியே நீங்கள் பார்த்தா மட்டும் தெரிஞ்சு போயிடும். அப்படியே நீங்கள் பாருங்கள், நிறையா டிசைன்ஸ் இருக்குது இதில். நீங்கள் எவ்வளோ வேணும் டிசைன் எடுக்கலாம். நீங்கள் ஐம்பது டிசைன் கிடைக்கும் வாங்கிட்டு பாருங்கள். அப்படியே டிசைன்ஸு வரிசையாக டிசைன் இருக்குது. முன் முந்நூற்றி இருபது ரூபா வரும்.
இதோட ப்ரைஸ் முந்நூற்றி இருபது.
ஆமாம், அது பாருங்க. அப்படியே ஸ்டோன் இருக்கு, அப்புறம் வந்து குஞ்சம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதில் இன்னொரு ஐட்டம் இருக்குது பாருங்கள். நீங்கள் ஜிக் ஜாக் டிசைன், இதுக்கு பேர் வந்து ஜிக் ஜாக் டிசைன் பாருங்கள். வெறும் முந்நூறுரூவா. இந்த பாருங்க, வெறும் முந்நூறுரூவா. இது இன்னொரு ஐட்டம் இருக்குது இரநூத்தி எண்பது ரூபா. அது காமிக்கிறோம் நீங்கிட்ட இரநூத்தி எண்பது பாருங்க. வரிசையாக ஐட்டம் காமிக்கிற பாருங்க.
ஓ,
இரநூத்தி எண்பது பாருங்க. முந்நூறு இரநூத்தி எண்பது பாருங்க. நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். நீங்கள் நூறு டிசைன் வாங்கலாம். இதில் ஒரு டிசைன் இல்லை, நூறு டிசைன் எடுக்கலாம். மதுரையில் வந்தாங்கன்னா என் கடை விசிட் பண்ண மட்டும் போதும் ஒரு வாட்டி. அந்த ரேட்டுக்கு வந்து மதுரையில் எங்கேயும் வாங்க முடியாது. Rajdeep Fashion மட்டும் தான் வாங்க முடியும். நீங்கள் அவ்வளோ கேரண்டி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். இது பாருங்க, ஜியோவில் வந்து ஸ்டோனு கொஞ்சம் கல் ரெண்டுமே வரும் பாருங்க. அப்படியே நீங்கள் வந்து அடுத்த காமிக்கிற அப்படியே நீங்கள் பாருங்கள். முந்நூற்றி இருபது ரூபா வரும். நீங்கள் வந்து முந்நூற்றி இருபது ரூபா. நீங்கள் சாப்பிட்டா அப்படியே நீங்கள் கட்டினா உடம்பு வந்து தெரியாது பாருங்க. அப்படியே கல் அப்படியே நீங்கள் டிசைன் மட்டும் பாருங்கள். வித் ப்ளவுஸு முந்நூற்றி இருபது ரூபா வரும். இந்த டிசைன் போட்டு பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு அப்படியே.
நல்லா இருக்கு.
ஆமாம், சாஃப்டாக இருக்கும். அப்படியே துணி பார்த்தா வந்து சாஃப்டாக இருக்கும். துணி வந்து கட்டினான்னு தெரியாது அப்படியே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சாணா சில்க்கு நியூ இயரு ஆஃபர். இது நியூ இயரு பொங்கலுக்கு ஆஃபர் நூற்றி அறுபது ரூபா வரும் பாருங்கள். சில்க்கு சாரீஸு, சில்க்கு சாரி நூற்றி அறுபது ரூபா. அப்படியே நீங்கள் வந்து குறைஞ்சி இது பத்து சேலை தான் எடுக்கணும். ஒரு சேலை ரெண்டு சேலை கிடைக்காது இந்த ஐட்டமு. நூற்றி அறுபது ரூபா பாருங்கள். நீங்கள் வித் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். இதை பாருங்கள். நீங்கள் ஒர்க் சாரீஸு பாருங்கள், நூற்றி அறுபது ரூபா வரும். பொங்கலுக்கு ஸ்பெஷல் பொங்கல் வரிதா. அடுத்து நீங்கள் வந்து கிடைக்காது இந்த ஐட்டம். அவ்வளோ கேரண்டி. நீங்கள் நூற்றி அறுபது ரூபா சூரத் போனால் கூட கிடைக்காது. இதை பாருங்கள், டாப்ஸு நூறுரூவா வெறும் நூறுரூவா. நீங்கள் பார்க்கலாம். அப்படியே நீங்கள் வந்து rayon, pure rayon item.
rayon cloth நூறுரூபா தான்.
ஆமாம், நூறுரூவா.
செம்மையாக இருக்குது.
நூறுரூவாலேருந்து அறநூறு வரை இருக்குது டாப்ஸு. நீங்கள் ஒரு ஒரு சாம்பிள் நான் காமிக்கிறேன். அதில் நீங்கள் வந்து இது பார்த்து அது இங்கே நீங்கள் வந்து நூறுரூவா மட்டும் தான் இருக்குது. நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் இந்த மாதிரி ஐட்டம் வரும். இது பாருங்கள், எம்ப்ராய்டரி இந்த மாதிரி ஐட்டம் வரும். இந்த பாருங்கள், ஐட்டம் வரிசை ஐட்டம் வரும். அடுத்து இது வந்து முந்நூற்றம்பது ரூபா fancy item, Bombay item, pure cotton item பாருங்கள். இது பாருங்கள், முந்நூற்றம்பது ரூபா.
அம்பர்லா கட்டி
அம்பரேலா கட்டிங் எல்லாமே அம்பரேலா தான். சைடு ஓப்பன் வேணும், சைடு ஓப்பன் கூட இருக்கே நூறுரூவாய்க்கு வந்து நீங்கள் ஃபேன்சி ஐட்டம். இது வந்து பாம்பே ஐட்டம் பாருங்கள். நீங்கள் அப்படியே ஃபுல்லாக வந்து இப்போ கீழே கால் கட்டு வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக வரும். நீங்கள் பாருங்கள், ஆமாம், எல்லாமே த்ரீ ஃபோல்டு தான், பூராமே த்ரீ ஃபோல்டு தான்.
இதுவும் த்ரீ ஃபோர்ட்டி.
அப்படி டபுள் கலர் வேணுமா டபுள் கலரு டூ ஃபிஃப்டிலே வரும், எல்லாமே வரும். இதில் எல்லா ரேஞ்சு இருக்குது. நீங்கள் ஒரு சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன் நான். வரிசையாக நீங்கள் வந்து நூறு டிசைன் இருக்கு என்கிட்ட. அப்படியே டிசைன் காமிக்கிறேன் நான். பாருங்கள் நீங்கள் இந்த பாருங்கள் டிசைன் அப்படியே டிசைன் காமிச்சிட்டு இருக்கேன் நான். பாருங்கள் நீங்கள் டிசைன்ஸ் மட்டும் பாருங்கள். நீங்கள் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் பாருங்கள் நூறு வெரைட்டிஸ் இருக்குது. அம்பரே அம்பரேல்லாவில் மட்டும் தான் நூறு வெரைட்டிஸ். நீங்கள் பார்த்தானா மட்டும் போதும், நூறு வெரைட்டிஸ் இருக்குது. அப்போ என்கிட்ட இது டாப்பு பேண்ட்டு ரெண்டுமே வரும். இது பாருங்கள், இப்போ இது வந்து பேண்ட்டு பலாஜா பேண்ட்டு வரும். அதில் வந்து டாப் இருக்குது, செட்டு செட்டு வேணும் செட்டு கூட இருக்குது, எல்லாமே இருக்குது என்கிட்ட. நீங்கள் வாங்கினா வரிசையாக நீங்கள் வெரைட்டிஸ் அடிக்கும் ஐட்டமு. இது பாருங்கள், இது ஒரு ஓவர் ஃபேன்சி ஐநூற்றம்பது ரூபா பாருங்கள்.
இப்போ ஃபேஷன்
ஆமாம், இப்போ உள்ள ஃபேஷன் நீங்கள் வந்து எதுவுமே டூ இன் ஒன் யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். டூ ஒன் யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள்.
சைடு
ஆமாம், சைடு ஓப்பன் இருக்குது, அம்பரெல்லா இருக்குது, ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். டீச்சிங் பண்ணால் இது அம்பரெல்லா யூஸ் பண்ணலாம், ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். துணி அப்படி இருக்குது. நீங்கள் அந்த துணி வந்து மதுரையில் யாருக்கிட்டே வராது, அவ்வளோ கேரண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட். துணி கொண்டு போய் நீங்கள் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த துணியை மதுரையில் கிடைக்காது. டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதில் இருபது டிசைன் கிடைக்கும். ஒர்க் ஐட்டம் இரநூறுவா வரும் பாருங்கள், இரநூறுவா. இந்த ரேஞ்சில் யாருமே கொடுக்க முடியாது மதுரையில், கேரண்டி. பாம்பே ஐட்டம் பாருங்கள் நீங்கள், இரநூறுவா மட்டும்தான். பாம்பே ஐட்டம் பூரா ஃபுல்லாக சுருக்க டிசைன் வரும். அப்படியே நீங்கள் சுருக்க டிசைன் பாருங்கள். இந்த டாப் பார்த்தா மட்டும் போதும், ஆள் யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது பாருங்கள். அப்படியே டாப்பு பார்த்தீங்களா, டாப்பு எல்லாம் ஃபேன்சி டாப்பு முந்நூற்றி இருபது ரூபா வரும் பாருங்க.
முந்நூற்றி இருபது.
முந்நூற்றி இருபது ரூபா த்ரீ ஃபோல்டு எல்லாமே பப்ஸ் மாடல் வரும். கை வந்து பப்பு வரும் பாருங்க. அப்படியே இந்த பாருங்க லைனிங் கொடுத்துருக்கேன் நீங்கள். லைனிங் ஃபுல்லாக கால் கட்ட வரைக்கும் லைனிங் கொடுத்துருக்கேன் பாருங்க. அப்படியே இல்லை லைனிங் பாருங்க, லைனிங் லைனிங் கூட சேர்ந்து பாருங்க. அப்படியே
இது size
size L X L M நாலு சைஸ் வரும். இதில் M L X L double X L நாலு சைஸ் இருக்கு. இந்த சைஸ் வேணும் எடுக்கலாம், அதுக்கு வந்து தனி காசு கிடையாது. இதை வேணும் எடுக்கலாம். நீங்கள் இப்போ காமிக்கிறத வந்து லாங் டாப்பு பாருங்க, எப்படி லாங் டாப்பு அம்ப்ரெல்லா. யார்கிட்ட மதுரையில் நீங்கள் வாங்கின இந்த ரேஞ்சு வந்து டபுள் எக்ஸ்எல் அவ்வளோ சைஸ் வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து இந்த ரேஞ்சு வராது. நீங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா வரும் பாருங்கள். லாங் சைஸ் பாருங்கள், ஃப்ரீ சைஸ் வரும்.
முந்நூற்றம்பது தானே?
அப்படியே நீங்கள் பாருங்கள், ஃப்ரீ சைஸு யார் வேணால் போட்டுக்கலாம். இது த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் மாதிரி தான் டபுள் எக்ஸ்எல் பிராண்டட் ஐட்டம் பூரா. நீங்கள் பார்த்தோன்னா இதே வந்து பிராண்டட் ஐட்டம் சைஸ் பாருங்க, அப்படியே அறுபது இன்ச்சு இருக்கும் நீங்கள் சைஸு.
இதோட ப்ரைஸ்
முந்நூற்றம்பது ரூபா.
மினிமம் எத்தனை எடுக்கணும் டாப்?
அவ்வளோ வேணும் எடுக்கலாம். மினிமம் வந்து கடைக்கு வந்தால் நீங்கள் வந்து மினிமம் வந்து மூவாயிரம் ரூபாய் சரி கிடைக்கும். என்ன வேணும் எடுக்கலாம் நீங்கள். இது வந்து ஹோல்சேல், ரீட்டைல் கிடையாது. ஹோல்சேல் ஹோல்சேலில் வந்து இன்றைக்கி மினிமம் வந்து மூவாயிரம் ரூபாய் சரி கிடைக்கணும். ரெண்டு டாப்பு, ரெண்டு லெகின்னு, நாலு சேலை அப்படி வேணும். மொத்தமே இன்றைக்கி இது வந்து கணக்கு பண்ணி மூவாயிரம் ரூபாய்க்கு, நாலாயிரம் ரூபாய்க்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு சரி கிடைக்கலாம்.
கலந்து
அப்படி கணக்கு. லெகின் இருக்கே, டாப் இருக்கே, பட்டியாலா இருக்கே, எல்லாமே இருக்கே. நீங்கள் பண்ணி பாருங்கள். எல்லா இது வந்து லெகின் பூரா பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக லெகின் இருக்குது பாருங்கள். அப்படியே வரிசையாக டூ வே இருக்கே, ஃபோர் வே இருக்கே. எழுபத்தஞ்சு ரூபா வரும். இன்றைக்கி வந்து லெகின் எழுபத்தஞ்சு ரூபா. மதுரையில் இன்றைக்கி வாங்க முடியாத எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த குவாலிட்டி பாருங்கள். பிராண்டட் ஐட்டம் விலை எழுபத்தஞ்சு ரூபா பாருங்கள்.
எழுபத்தஞ்சா?
வரிசையாக இன்றைக்கி கலர் வேணும், கலர் இருக்க பூரா ஃபுல்லாக.
ஆல் கலர் நாற்பது கலர் கிடைக்கும் நீங்கள் சாலுக்கே பாருங்கள். ரெண்டரை மீட்டர் சால் இருக்கும். என்ன முப்பது ரூபா, வெறும் முப்பது ரூபா சால். நீங்கள் பாருங்கள், முப்பது ரூபாய்க்கு சால் மதுரையில் யாருமே எல்லாம் கொடுத்தா வந்து ரெண்டு மீட்டர் கொடுப்பா. இது ரெண்டரை மீட்டர் நீங்கள் சைஸு.
அதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது.
ஆமாம், கலர்ஸ் நிறைய இருக்குது. வரிசையாக கலர் நீங்கள் இருபத்தஞ்சி கலர். இதில் லெகினில் என்ன கலர் இருக்கோ அந்த கலர் எல்லாம் மேட்சிங் வரும். பூரா ஃபுல்லாக ஃபுல்லாக மேட்சிங் வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்குது. குதிலி நைட்டி எல்லாமே இருக்குது. நீங்கள் சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறோம் நான். பாருங்கள், நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா எல்லாமே இருக்குது. வெரைட்டிஸ் நீங்கள் வாங்க ரேட்டில் இருக்குது. நூற்றி இருபதுலேருந்தா நூற்றி ஐம்பது வரை இருக்குது. அப்புறம் பிராண்டட் வேணும், பிராண்டட் இருக்குது. பிராஞ்சூல் வேணும், பிராஞ்சூல் இருக்குது. பிராஞ்சூல் பார்த்தான்னா இரநூத்தி இருபது ரூபா. நீங்கள் வந்து பிராண்டட் ஐட்டம் எடுக்கலாம். அது வேணும், அதை காமிக்கிறேன். நீங்கள் பிராஞ்சூல் ஐட்டமு அதில் வந்து சைடு பாக்கெட்டு எல்லாமே வரும் பாருங்க. இதை பாருங்க, zip X L double X L three X L மூணுமே ஒரே ரேட்டு தான். நீங்கள் பாருங்கள், பிராஞ்சூல் ஐட்டம் கம்பெனி பேரில் விற்கும் பாருங்கள். என் வந்து பிராண்டட் என் பிராண்டட் இருக்கே. நீங்கள் அது காட்டில் நீ துணி பார்த்தா மட்டும் போதும், அவ்வளோ guarantee.
எக்ஸ்எல்ல இருக்குது.
X L double X L three X L மூணு வரும். ஜிப் வரும், டைட்டானிக் வரும், மாடல் வரும், மூணுமே வரும் பாருங்க. அப்படியே இது பாருங்க, இது டைட்டானிக் காமிச்சேன். இப்போ வந்து ஜிப்பு, இது வந்து ஜிப்பு பாருங்க. இது அடுத்து வந்து இதே ஜிப்பு பாருங்க. குவாலிட்டி பாருங்க. ஐட்டம் நீங்கள் பார்த்தா மட்டும் தெரிஞ்சு போயிடும் ஐட்டம். அப்படியே நீங்கள் பாருங்கள், வரிசையாக நீங்கள் வந்து சூப்பர் டூ துணி வரும். எல்லாம் சைடு பாக்கெட் இருக்கும், எல்லாமே இருக்குது பாருங்க. அப்படியே பிராண்டட் ஐட்டம் டூ டுவெண்ட்டி வரும். இப்போ பார்க்குறது வந்து பாவடை வந்து பாவடையில் வந்து இருக்கிற ரேட்டு கம்மியில் கம்மி வந்து எதாவது அறுபது ரூபா. அறுபது ரூபாலேருந்து நீங்கள் நூற்றம்பது ரூபா வரைக்கும் ஐட்டம் இருக்குது என்கிட்ட. பெரிய எம்ப்ராய்டரி, சின்ன எம்ப்ராய்டரி எல்லாமே இருக்குது. இதில் வந்து நீங்கள் சாம்பிள் காமிச்சிருவோம் பாருங்கள். நீங்கள் அப்போ நீங்கள் பார்த்து சொல்லிடுவீங்க. இதை பாருங்கள், அறுபது ரூபா வெறும் அறுபது ரூபா பாவடை. இதை பாருங்கள், அறுபது ரூபா. ஏழு பாட்டு எட்டு பாட்டு வேணும்னா எண்பது தொண்ணூறு ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்து வந்து பெரிய எம்ப்ராய்டரி இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா. இது பாருங்கள், இப்படி பெரிய பெரிய எம்ப்ராய்டரி சின்ன எம்ப்ராய்டரி எல்லாம் வரும். நீங்கள் இது வேணும் எடுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஐட்டம் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்கள். நூறு இன்ச்சு வரும் அப்படியே பாருங்கள். அடுத்து வந்து நீங்கள் பார்த்தான்னா கடை இங்கே இருக்கே மதுரையில் வந்து ராஜ்தீப் ஃபேஷனு. நீங்கள் மதுரை வந்தான்னா விளக்குத்தூண் சர்க்கிள் வாங்க. அங்கே புரியலன்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து வீடியோவில் வந்து என் நம்பர் இருக்கே, என் நம்பர் இருக்கே, மூணு நம்பர் இதை வேணால் கால் பண்ணுங்க. அப்படியே பார்த்தா நீங்கள் அந்த கேமராஸ் எல்லாம் இருக்கு. அது பக்கத்தில் வந்து அடியார் ஆனந்தபவன் ஹோட்டல் இருக்கு. ஹோட்டல்னா அப்போசிட் பார்த்தா ரெண்டாவது கடை Rajdeep Fashion தான் வரிசையாக போர்டு போட்டிருக்கோம் நான். வரிசையாக நாலு போர்டு இருக்கு, பேனர் இருக்கு, எல்லாம் பார்த்தா நீங்கள் தெரிஞ்சு போயிடும். புரியலேருந்து நீங்கள் வந்து கால் பண்ணிக்கிறீங்க. கால் பண்ணால் ஒரு கடை ஆள் ஸ்டாப் வந்துடும், நீங்கள் கூப்பிட்டு வந்துடும் கடைக்கு. அப்படியே ஆன்லைன் சரக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் வீடியோ கால் பண்ணுவோம் நான். வீடியோ காலில் எல்லாம் சரக்கு காமிச்சிருவோம். நீங்கள் என்னென்ன வெரைட்டிஸ் வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே அந்த ரேட்டுக்கு வந்து இந்தியா த்ரூ வந்து எந்த வேணும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் லாரி ஃப்ளேட் ப பதினஞ்சாயிரக்கு மேலே சரக்கு எடுத்தாங்கன்னா நீங்கள் லாரி ஃப்ளேட்டு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அப்படியே இன்றைக்கி பொங்கல் வரி அடுத்து நீங்கள் வந்து கிடைக்காது. பொங்கல் வரி பதினஞ்சாயிரக்கு மேலே சரக்கு எடுத்தாங்கன்னா லாரி ஃப்ரேட் ஃப்ரீ. நீங்கள் ஊரில் வரது லாரி வந்து என் காசு கட்டிக்கிட்டே வந்து பேமெண்ட் பெய்ட் பண்ணிடுவேன் நான். லாரிக்கு லாரி ஃப்ரேட் மட்டும்தான். அப்புறம் கோரியர் சார்ஜ் வேணும்னா கோரியர் சார்ஜ் நீங்கள் வந்து தனியாக தான் கொடுக்கணும். கோரியருக்கு வந்து நம்ம சார்ஜ் நீங்கள் தான் வாங்கணும். அது கோரியர் வந்து ரெண்டாயிரம் எடுத்தாலும் சரி, மூணாயிரம் எடுத்தாலும் சரி, ஐயாயிரம் எடுத்தாலும் சரி, கோரியர் சார்ஜ் வந்து தனியாக தான் வரும். பாக்கி லாரி ஃப்ரேட் பதினஞ்சாயிரக்கு மேலே எடுத்தாங்கன்னா லாரி ஃப்ரேட் ஃப்ரீ. இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து இன்றைக்கி ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு வீடியோ வரும். அதில் வந்து இன்னொரு வே இதில் வராத ஐட்டம் தான் அடுத்த வீடியோவில் நீங்கள் எல்லாம் காமிச்சிருவோம். நீங்கள் இதில் வந்து பொங்கலுக்கு ஸ்பெஷல் ஆர்டருக்காண்டி தான் இது கொடுத்துருக்கோம் நான். ஏன்னா வந்து டைம் இல்லை, அதுக்காண்டி தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த ரொம்ப ஃபாஸ்ட் இருக்கனால தான். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா இன்னும் வெரைட்டிஸ் நிறைய காமிச்சு காமிக்கலான்னு ஒரு வீடியோவில் அவ்வளோதான் காமிக்க முடியும். அதுக்காண்டி இந்த வீடியோ நீங்கள் மொதல் பாருங்கள். அடுத்த வீடியோ வந்து டூ டேஸ் கழிச்சு நீங்கள் வீடியோ வரும். அதில் இன்னும் வெரைட்டிஸ் மாறி தான் வரும் பூரா.